பாஞ்சராத்திர தீபம் என்றால் என்ன? அதை எப்போது ஏற்ற வேண்டும் என்று உங்களுக்கு தெரியுமா? மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகை காத்த தினத்தை விஷ்ணு கார்த்திகை என கொண்டாடுகிறோம். இந்த நாளில் ஏற்றப்படும் தீபத்திற்கு ஸ்ரீ பாஞ்சராத்திர தீபம் என்று பெயர். கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்திற்கு முந்தைய நாள் பரணி தீபமும், இரண்டாம் நாள் திருக்கார்த்திகை நாளில் மகா தீபமும், மூன்றாம் நாள் பௌர்ணமி திதியில் வரும் கார்த்திகை நட்சத்திரத்தன்று பாஞ்சராத்திர தீபமும் ஏற்றப்படுவது வழக்கம். கார்த்திகை மாதத்தில் வரும் பௌர்ணமி தினத்தை திருக்கார்த்திகை தீபத் திருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். இந்த நாளில் ஜோதி வடிவமாக சிவன் காட்சி தந்ததாக கூறி வழிபடுகிறோம். இந்த நாளில் சிவ வழிபாடு செய்து விரதமிருந்து சிவதரிசனம் செய்வது முக்தியை தரும் அளவிற்கு புண்ணியம் வாய்ந்தது என்கிறோம். சைவர்கள் திருக்கார்த்திகை கொண்டாடுவதைப் போல் வைணவர்களும் தீப வழிபாட்டினை மேற்கொள்கிறார்கள். இதற்கு தனிக்கதையும் சொல்லப்படுகிறது. ஒருமுறை பிரம்மதேவர் சரஸ்வதி தேவிக்கு தெரியாமல் யாகம் ஒன்றை நடத்தினார். இதை அறிந்து கோபமடைந்த சரஸ்வதி தேவி அரக்கன் ஒருவனை ஏவி யாகத்தை தடுக்க முயற்சி செய்தாள். அரக்கனும் யாகத்திற்கு இடையூறு செய்ய உலகம் முழுவதும் இருளாக்கினான். இதனால் கலக்கமடைந்த பிரம்மதேவர் மகாவிஷ்ணுவிடம் சரணடைந்தார். மகாவிஷ்ணு ஜோதி வடிவாக தோன்றி உலகின் இருளை போக்கியதுடன் அந்த அரக்கனையும் வதம் செய்தார். மகாவிஷ்ணு ஜோதி வடிவமாக தோன்றி உலகத்தை காத்த தினத்தை விஷ்ணு கார்த்திகை என வைணவர்கள் கொண்டாடுகிறார்கள். இந்த நாளில் விளக்கேற்றி வழிபட்டால் மன நிம்மதியும் செல்வ வளமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. பூலோக வைகுண்டம் என்றும் திருமாலின் திவ்ய தேச தலங்களில் முதன்மையானது என்றும் போற்றப்படும். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில் உள்ளிட்ட வைணவ தலங்களில் இந்நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.